Hello friends, welcome back to Bhuvanas Dream. நான் புவனா. இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Coimbatore oppanakara streetல லொக்கேட் ஆயிருக்கிற Pothysக்கு தாங்க வந்திருக்கோம். ஸோ நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதே மாதிரி நம்ம இன்ஸ்டா பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் நான் இன்ஸ்டாவில் தான் அப்லோட் பண்ணுவேன். உங்களுக்கு எல்லா ஷார்ட்ஸ் வீடியோ எல்லாமே தெரியும். நம்ம Pothys மட்டும் இல்லாமல் Pothys சூப்பர் ஸ்டோரில் இருக்கிற எல்லா கலெக்ஷனும் வரும். Pothysல Pothys சூப்பர் ஸ்டோரில் வீக்லி ஆஃபர்ஸ் எல்லாம் போடுவாங்கல்ல, அது எல்லாமே உங்களுக்கு நான் அப்பப்போ அப்டேட் பண்ணுவேன். ஸோ அதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே நம்ம இன்ஸ்டா பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ ஆடி ஆஃபரில் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட்லேருந்து ஃபிஃப்டி பர்சன்ட் வரைக்கும் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் போட்டிருக்காங்க. அது புதுசு புதுசாக நிறைய கலெக்ஷன்ஸ் வந்திருக்குங்க. அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சாரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா பாஸ்கெட் சாரீ கலெக்ஷன் தான். பாஸ்கெட் சாரிலையும் பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன் வந்திருக்கு. ஸோ நல்ல கூட்டம் வர ஆரம்பிச்சாச்சு. ஸோ இனி ஆடி ஸ்டார்ட் பண்ண இன்னும் அதிகமான கூட்டம் இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா பாஸ்கெட் சாரீஸ் நியர்லி உங்களுக்கு டென்லேருந்து thirty five percent, twenty five percent, fifty percent ஏகப்பட்ட ஆஃபர்ஸ் இருக்குது. ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்குறது இந்த Tusser cotton sarees தான். அவ்வளோ கிராண்டான கலெக்ஷன்ஸ், எல்லா கலர்ஸுமே பியூட்டிஃபுல்லாக இருந்ததுங்க. நிஜமாக நான் காட்ட போகிறேன், நீங்களே பார்த்து சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குறது இந்த ஆனியன் பிங்க்கில் அழகான சில்வர் ஜரி போட்ட மாதிரி பியூட்டிஃபுல்லான இந்த சாரீ அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்தது. பாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு அந்த ஜரி பேட்டர்ன் பாருங்கள், செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நைன் ஃபார்ட்டி மட்டும்தான். பட் ரொம்ப சூப்பராக இருக்குது சாரீ பார்க்குறதுக்கு. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் அண்ட் கலர்ஸ் இருக்குது, அதுதான் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பியூட்டிஃபுல்லான ஒரு ஸ்கை ப்ளூவில் பார்க்குறீங்க. ஃபுல்லாக உங்களுக்கு சில்வர் புட்டாஸ் போட்ட மாதிரி பியூட்டிஃபுல்லான சாரீ நைன் ஃபார்ட்டி ருபீஸ். இன்றைக்கி ஆல்மோஸ்ட் எல்லா சாரியுமே நைன் ஃபார்ட்டிங்க. அதில் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் உங்களுக்கு ஆடி டிஸ்கவுண்ட் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ எம்ஆர்பிலேருந்து உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்குது. ஃபுல்லாக உங்களுக்கு சில்வரில் புட்டாஸ் அண்ட் சில்வரில் லைன்ஸ் வச்ச மாதிரி சாரீ. அடுத்து ஒரு பீகாக் ப்ளூ, இதுவும் பார்த்தீங்கன்னா நைன் ஃபார்ட்டி ருபீஸ் தான். ஃபுல்லாக பாடி ஃபுல்லாகவே இந்த மாதிரி புட்டாஸ் புட்டா ஒர்க்ஸ் இருக்குது. அதே மாதிரி பார்டர் பார்த்தீங்கன்னா மீடியம் பார்டர். இதுவும் அடுத்தது ஒரு புட்டா சாரி தான். ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த கலர் பாருங்களேன், நல்ல ஒரு ப்ரௌனுங்க. ப்ரௌன் அண்ட் ஒரு டபுள் டியூவல் டோன் மாதிரி இருக்குது. இதுதான் உங்களுக்கு பல்லுவாக வரும். எல்லா சாரீஸ்லையுமே இந்த மாதிரி ஸ்ட்ரைப்டு பல்லு தான் கொடுத்துருப்பாங்க. அதனால தான் நான் எதுவும் ஓப்பன் பண்ணி காட்டல. பட் ரொம்ப அழகாக இருந்துச்சு. அடுத்தது இந்த எல்லோ சாரீங்க. ரொம்ப அழகான எல்லோ, ரொம்ப பிரைட் எல்லோவும் கிடையாது, டல் எல்லோவும் கிடையாது. ஒரு மாதிரி ஒரு க்ரீனிஷ் எல்லோ அப்படின்னு சொல்லலாம். இதில் பார்த்தீங்கன்னா அழகாக ஸ்கொயர் ஸ்கொயராக உங்களுக்கு அந்த ஜரி பேட்டர்ன் போட்ட மாதிரி ரொம்ப ரிச்சாக இருக்குது. சாரீ ரொம்ப ரிச்சுங்க. நிஜமாக வேர் பண்ணிங்கன்னா வேற லெவலில் இருக்கும். அடுத்தது நம்ம ஸ்கை ப்ளூவில் பார்க்குறோம். நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது. நான் என் கைக்கு கிடைச்ச கலர்ஸ் ஜஸ்ட் அப்படியே ஒரு ஒரு கிளிம்ஸாக உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கேன். அடுத்து இந்த சாரீ பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு பீச்சில் பார்த்தீங்கன்னா டபுள் சைட் பார்டர் வித் புட்டாஸ். இதில் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி புட்டாஸுங்க. அண்ட் பார்டர் பாருங்க எவ்வளோ பெருசு இருக்குது. Twenty five percent off. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஒன் எயிட்டி வருது. ஏன்னா இந்த பார்டர் பாருங்க, ஒரு சைட் சின்ன பார்டர், ஒரு சைடு ரொம்ப பெரிய பார்டர் கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாக புட்டாஸ். அந்த கலரே பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒரு மாதிரி சாக்லேட் கலர்ல ரொம்ப அழகா இருந்தது. அடுத்து சாண்டல்ல பியூட்டிஃபுல்லான இந்த சாரி, இதுவும் நைன் ஃபார்ட்டி ருபீஸ் தாங்க. முன்னாடி நம்ம பார்த்தோம் இல்லையா, அதுலேயே வந்து கலர்ஸ் இது. ஸோ இந்த மாதிரி நிறைய கலர்ஸும் இருக்குது. நீ அடுத்தடுத்து வர்றதுல நான் mixed colour mixed variety sarees தான் நான் காமிக்க போகிறேன். அடுத்தது இந்த ரெட்டு பாருங்க, எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும். அடுத்தது இந்த சாரீ பாருங்களேன், ஒரு மாதிரி ஒரு மேங்கோ எல்லோ அப்படின்னு சொல்லாங்க. செம்மையாக இருக்குங்க இந்த சாரீ. அண்ட் பல்லு பார்த்தீங்கன்னா அந்த லைன்ஸ் போட்ட மாதிரி நல்லா ஒரு கோல்டன் லைன்ஸ் போட்ட மாதிரி ஜரி போட்ட மாதிரி நல்லா கிராண்டாகவே இருந்துச்சு. ஸோ பியூட்டிஃபுல்லான டபுள் சைட் பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீடியம் பார்டர் கொடுத்துருக்காங்க. ரொம்ப பெருசும் இல்லை, ரொம்ப சின்னதும் இல்லை. அண்ட் பாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு குட்டியாக அந்த புட்டாஸ் வச்சு ரொம்ப அழகாக இருந்தது. அடுத்தது இந்த ரெட், இந்த ரெட்டில் பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லான பார்டர் எயிட் செவன்ட்டி ருபீஸ் மட்டும்தான். டபுள் சைட் பார்டர் வந்து ஈக்குவலாக கொடுத்துருக்காங்க. அண்ட் பாடி ஃபுல்லாக ஒரு மேங்கோ பேட்டர்ன். அடுத்தது இந்த பிளாக், இந்த பிளாக்ல பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு காப்பர் ஜரி கொடுத்துருக்காங்க தௌசண்ட் ஒன் எயிட்டிக்கு. ஒரு சைட் சின்ன ஜரி அண்ட் ஒரு சைட் பார்த்தீங்கன்னா ஒரு டெம்பிள் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது, ரொம்ப அழகாக இருக்கும். டீனேஜ் கேர்ள்ஸ்க்குலாம் இந்த மாதிரி பிளாக்ல இந்த மாதிரிலாம் சாரி கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும். அது மயிலில் ஒரு காட்டனிஷாக இருக்கிறதுனால உங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப விரும்பி வேர் பண்ணுவாங்க. யார் வேணாலும் வேர் பண்ணலாங்க, அந்த அளவுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. அடுத்தது இந்த சாரி டுவெண்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டில் வெறும் ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும்தாங்க. வெறும் ஐநூற்றம்பது ரூபா உங்களுக்கு. அதுக்கு அதுலேயும் உங்களுக்கு ஃபைவ் ஃபிஃப்டி உங்களுக்கு டுவெண்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்குது. ஸோ ஃபைவ் ஃபிஃப்டியில் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. அதுக்குன்னு தனியாக ஒரு வீடியோவே டெடிக்கேட்டடாக நான் போட போகிறேன். அடுத்தடுத்து வர வீடியோஸ் நீங்கள் செக் பண்ணுங்கள். ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளெயினாக இருக்குது. முன்னாடி வந்து உங்களுக்கு பாடி ஃபுல்லாக புட்டாஸ் எல்லாம் வந்துச்சு இல்லையா? இந்த மாதிரி சாரீஸில் பார்த்தீங்கன்னா சில சாரீஸ் உங்களுக்கு இந்த மாதிரி பிளெயின் கலெக்ஷன் வரும். வெறும் ஜரி பார்டர் மட்டும் போட்ட மாதிரி சாரீ பார்த்தீங்கன்னா காட்டனில் வரும். காட்டன்னா Tusser காட்டன் மாதிரி தான். டசர்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. அதில் தான் சில கலெக்ஷன்ஸ் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். அடுத்தது இந்த ப்ளூ பாருங்க, இவ்வளோ பெரிய பார்டர் பார்த்தீங்களா, செம்மையாக இருக்குல்லங்க. இதெல்லாம் just five fifty, five fifty five இந்த ரேஞ்சில் இருக்க சாரீ தான். ஒரு சைட் சின்ன பார்டர், ஒரு சைட் பெரிய பார்டர். ரெண்டு சாரீ பாருங்கள், இதே மாதிரி ஒரே மாதிரி இருக்குது. ஸோ நீங்கள் சிஸ்டர்ஸாவோ ஃப்ரெண்ட்ஸாவோ ஒரே மாதிரி வேணும்னாலும் எடுத்துக்கலாம். ஒரே மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. அடுத்தது கிரேப் கலர் நீங்கள் பார்த்துருப்பீங்க, செம்மையாக இருக்குது. அடுத்து இந்த க்ரீன் பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல. பிளெயின் சாரீ தாங்க, பட் ரொம்ப எலிகண்ட்டாக இருக்குது, ரொம்ப நீட்டாக இருக்குது. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன் சிக்ஸ்டி ஃபைவ். இதோட மெட்டீரியல் வந்து குவாலிட்டி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்ததுங்க. அதனால பார்த்தீங்கன்னா விலை ஜாஸ்தி. ஸோ என்னடா பிளெயினாக இருக்குது, இதுக்கு இவ்வளோ காஸ்ட்டாக நீங்கள் உடனே கேட்பீங்க, அதுக்காக நான் சொல்லிட்டேன். அடுத்தது இந்த சாரீ டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டோட இந்த சாரீ. அடுத்தது பாருங்கள், எல்லாமே பார்த்தாச்சு. மேக்ஸிமம் நான் எல்லா கலர்ஸையும் ஒன்று ஒன்று உங்களுக்கு எடுத்து காமிச்சிருக்கேன். அதை வேறு என்ன கலர் எடுக்கலன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். அடுத்தது பியூட்டிஃபுல்லான ஒரு சாக்லேட் கலரை நீங்கள் பார்க்குறீங்க, சில்வர் புட்டாஸ் போட்ட மாதிரி சூப்பராக இருந்தது. அடுத்தது இந்த ப்ளூ. ப்ளூவில் பார்த்தீங்கன்னா இந்த சாரீ பொறுத்த வரைக்கும் ரெண்டு ச ஜரி ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க பாருங்களேன். சா காப்பர் ஐ மீன் கோல்டுலேயும் கொடுத்துருக்காங்க, சில்வர்லேயும் கொடுத்துருந்தாங்க. சூப்பராக இருந்தது. நல்லா கிராண்ட் கலெக்ஷனுங்க. இன்னைக்கு பார்க்குற எல்லாமே செம்ம கிராண்டாக இருக்குது. அடுத்து இந்த க்ரீன் பாருங்களேன், செம்மையாக இருக்குங்க. நல்ல minimum border, double side equal border, body ஃபுல்லாக புட்டாஸ் செம்மையாக இருக்கும். வேர் பண்ணிங்கன்னா இன்னும் கரெக்டாக சொல்ல போனால் இது கான்ட்ராஸ்ட்டாக ப்ளவுஸ் போட்டிங்கனாலும் அழகாக இருக்கும், இல்லை மேட்சிங் ப்ளவுஸ் போட்டாலும் அழகாக இருக்கும். ஸோ எல்லாமே கலெக்ஷன்ஸ் தாங்க. ஒரே வீடியோவில் என்னால் எல்லாமே காட்ட முடியாது. அதனால் அடுத்தடுத்து வர வீடியோவை நீங்கள் வந்து பார்க்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ எப்படியும் உங்களுக்கு weekly three three to four videos வரைக்கும் நான் நம்ம Pothysலேருந்து போட்டுருவேன். அது இப்போ ஆடி ஆஃபர் வேறு போட்டிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக என்னால் முடிஞ்சப்பெல்லாம் உங்களுக்கு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுறேன், ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணுறேன், ரீல்ஸ் அப்லோட் பண்ணுறேன். அதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னா என்னோட இன்ஸ்டா பேஜையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி யூடியூப் ஷார்ட்ஸாகவும் என்னோட வீடியோஸ்லாம் வரும். அதெல்லாம் பார்க்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஸோ அடுத்து இந்த சாரீ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துங்க. க்ரீன் ப்ளூ சாரீ பார்த்தீங்கன்னா தெரியும், பார்டர் வந்து ப்ளூவாக இருக்கும், பாடி ஃபுல்லாக க்ரீனாக இருக்கும். ரொம்ப அழகாக இருந்ததுங்க. நிஜமாக நேரில் பார்க்கும்போது இந்த கலெக்ஷன் எனக்கு ரொம்ப பிடிச்சது. தௌசண்ட் ஒன் எயிட்டி இதோட ப்ரைஸ் ரேஞ்சு. நம்ம Pothysல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன் பர்ச்சேஸ் இருக்குங்க. அதுக்கான நம்பர் வீடியோ மேலே ரைட் சைடில் ஸ்க்ரால் ஆகிட்டு இருக்கு. அந்த நம்பரை கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேண்டிய கலெக்ஷன்ஸ்லாம் வீடியோ கால் மூலியமாகவே பார்க்கலாம். நீங்கள் பார்த்து நீங்கள் சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். அடுத்தது இந்த சாரீ பாருங்களேன், செம்மையாக இருக்குல்லங்க. இதில் golden zari and silver zari mix பண்ண மாதிரி ரொம்ப சூப்பராக டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. நல்ல டார்க் பீச்சில் பார்த்தீங்கன்னா சில்வர் ஜரி அண்ட் உங்களுக்கு மேலே புட்டாஸ் வந்து கோல்டன் ஜரியில கொடுத்துருக்காங்க. ரொம்ப கிராண்டான கலெக்ஷனுங்க. லைட் கலர்லேருந்து டார்க் கலர் வரைக்கும் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ வந்தீங்கன்னா நிஜமாக சொல்கிறேன், எது எடுக்கிறதுன்னு கன்ஃபியூஸ் ஆயிருவீங்க. அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் குமிஞ்சு கிடக்கு. ஸோ இந்த சாரெலாம் பாருங்களேன், ரொம்ப அழகான ஒரு பீச் ஆர் சாக்லேட் ப்ரௌனில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய இருக்குது. கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி பார்த்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சா எனக்கு லைக்ஸ் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிட்டு ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிங்கன்னா நான் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங். See you next video. Bye.